ஃபர்ஸ்ட் மக்கள்கிட்ட அன்பு கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லையா? ஃபர்ஸ்ட் மக்கள் நம்மளை பிடிக்க வைக்கிறதுக்காக ஒர்க் பண்ண முடியாது, நம்மளை பிடிக்கணும். நம்ம நேச்சுரலா இருக்கும்போது நம்மளை மக்களுக்கு பிடிக்கணும்.
கரெக்ட்.
அது ஃபர்ஸ்ட் ஒரு பிளெஸிங், ஒரு பெரிய ஆசீர்வாதம் அது. அந்த பிளெஸிங் இருக்கிறதுனால தான் நம்ம பண்ண முடியுது. அண்ட் 25th ஃபில்மா இருக்கும்போது ஒவ்வொரு ஃபில்முமே மைல் ஸ்டோனா இருக்கணும்னு நினைக்கிறேன். வேணாம், 25th film தான் மைல் ஸ்டோனா இருக்கணும்னு நினைக்கிறது இல்லை. பட் இந்த படம் அமைஞ்சதுல ரொம்ப சந்தோஷம். ஏன்னா RajuMurugan சார் மாதிரி ஒரு ரைட்டர் அண்ட் ரைட்டர்ஸ், நல்லா ஸ்ட்ராங் ரைட்டர்ஸ் ஃபிலிம்ஸ்க்கு வரும்போது தான் நமக்கு வித்தியாசமான கதைக்களங்கள், வித்தியாசமான கதாபாத்திரங்கள், வித்தியாசமான தருணங்கள் நமக்கு கிடைக்கும். அதுவும் இந்த மாதிரி சொன்ன இல்லையா, இப்படி ஒரு மனுஷனை பார்க்க முடியுமான்னா மேபி இங்க பார்த்திருக்காருன்னு நினைக்கிறேன். எப்படி அதை கிரியேட் பண்ணாருன்னு எனக்கு இன்னுமே ஆச்சரியமா இருக்கும். அவன் பேசுறதோ எல்லாமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ அப்படி ஒரு லிட்ரேச்சர்ல ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க சினிமாக்குள்ள வரும்போது நமக்கு வேற ஒன்று கிடைக்கும். அண்ட் அவரோட படங்கள்ல வந்து அவர் கம்யூனிஸ்ட் சிந்தனை இருந்ததுனால வந்து பொதுநலம் சார்ந்த விஷயங்களே தான் அவர் பேசியிருக்காரு. ஒரு ஜோக்கர் எடுத்துட்டீங்கனாலோ இல்லை குக்கு எடுத்துட்டீங்கன்னா அந்த வாழ்க்கையில ஒரு மனிதர்களுடைய ஒரு ரெப்ரஸன்டேஷனா கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். சரி.